Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோடு எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ விஜய் வந்து சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலி இல்லை அப்படின்றத எல்லாரும் முன்னாடி ப்ரூவ் பண்ணுறாரு. அதே மாதிரி முத்துமலர் எல்லாத்தையும் கையை தூக்கிட்டு இப்படி பண்ணு, நான் பண்ணது தப்பு தான், பட் சுச்சுவேஷன் அப்படி, நாங்கள் வந்து பசுபதி கிட்ட வந்து லோன் வாங்கினதுனால அவங்க என்னை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தள்ளி விட்டுட்டாரு, வேறு வழி இல்லாமல் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் சாரதாமா பொறுக்க முடியாமல் போய் அடிக்கவும் போயிட்டாங்க. அது இல்லாமல் அவங்க அருவாவை எடுத்து குடுவா எடுத்துகிட்டு வந்து வெட்டுறதும் செய்யணும் வந்து வந்தாங்க. எல்லோரும் பிடிச்சி தடுத்து நிறுத்தி பண்ணோம். என்ன எது வந்தாலும் என்ன பண்ணுங்க, அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்கிறான். பட் இவங்க வந்து மன்னிக்கிறதா இல்லை. ஸோ பாட்டிமா, காவேரி, கங்கா எல்லாருமே வந்து மற்றதுக்கு யமுனாவும் வந்து எல்லாருமே வந்துட்டு நீங்கள் அது பாட்டிக்கு ஏதோ ஒன்று மாத்திரையை கொடுத்து கொல்லலான்னு பார்த்துருக்கேன் வந்து பாட்டி ஒரு பக்கம், தாத்தா ஒரு பக்கம் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ என்ன மோட்டிவோடு வந்திருக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, நாங்கள் இந்த காரணத்துக்காக தான் வந்தோம் அப்படின்னு, உங்களால் மன்னிக்க முடியாது, மன்னிச்சு விட முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி வாமா தங்கச்சிமா நம்ம போயிடலான்னு சொல்லி ஓடும்போது போலீஸ் வந்துடும். போலீஸ் வந்தோடனே எனக்கு என்ன கால் பண்ணது வந்து விஜய் தான் பண்ணார் அப்படின்னு. அப்புறமா அவங்கள இவங்க தான் அந்த கும்பல், அதாவது செகண்ட் ஃபேமிலி சொல்லி ஃபேக்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க வந்து அப்படின்னு சொல்லி சரின்னு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ தாத்தா பாட்டி ஃபேமிலி இங்கே இருக்குது. விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு காரில் பேசிட்டு போகிறாங்க. எந்த மாதிரி இப்படிலாம் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிட்டு போகிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோட் வந்து இதோட முடியுது. அப்கமிங் நாளைக்கு வந்து இன்னும் ஒரு தரமான சீன் பிடிஎஸாக வந்திருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.